الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹு தஆலாவின் திருப்பெயரால் இந்த ஹுத்துபா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிக்கினிய இஸ்லாமிய உறவுகளே, சகோதரர்களே, இந்த உலகத்தின் நகர்வில் நாம் சில நல்ல விடயங்களை விட்டும் விலகிச் செல்கிறோம் அல்லது தூரமாகிச் செல்கிறோம் என்ற ஒரு நிலை இருப்பதை நாம் அவதானிக்கிறோம். நாம் இன்று பேசப்போகின்ற அம்சத்தை பொறுத்தவரையில் இந்த விடயம் குறித்து இஸ்லாம் பள்ளிவாயலுக்கு வெளியில் செய்யப்படுகிற ஒரு இபாதத்தாக, ஒரு வணக்கமாக அடையாளப்படுத்துகிறது. பள்ளிவாசலுக்கு வெளியே நாம் ஒரு இபாதத் செய்கிறண்டா, ஒரு வணக்கம் செய்கிறண்டா, அந்த இபாதத்தை செய்ய முடியும். அந்த இபாதத்தை அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸதகா, தர்மம் என்றார்கள். அந்த தர்மம் எது என்றால் விவசாயம் செய்தல், ஒரு மரத்தை நட்டுவித்தல் அல்லது ஒரு செடியை நட்பு நட்டுவது, அந்த செடியை அல்லது மரத்தை அல்லது அந்த விவசாய நிலத்தை பராமரிப்பது குறித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது, இஸ்லாத்தினுடைய பெர்ஸ்பெக்டிவ், அதனுடைய பார்வை என்ன என்பது குறித்து இன்றைய நாம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள் அது சம்பந்தமாக நாம் பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். அன்புக்கினிய இஸ்லாமிய உறவுகளே, சகோதரர்களே, விவசாயம் என்று வந்தால் விவசாயி என்ற ஒரு நபரை பற்றி நாம் அவதானிக்க முடியும். விவசாயம் என்று வந்தால் விவசாய நிலம் குறித்து நாம் பேச முடியும். விவசாய விவசாயம் என்று வந்தால் விவசாயம் சார்ந்த விதைகளும் தாவரங்களும் அது சார்ந்த சிந்தனைகள், அது சார்ந்த ஆராய்ச்சிகள், அது சார்ந்த விடயங்கள் இருக்கிறது. இது போன்ற விவசாயம் சார்ந்த உபகரணங்கள் தயாரித்தல், அது சார்ந்த விடயங்களை உற்பத்தி செய்தல் என்ற ஒரு விடயம் இருக்கிறது.
விவசாயம் என்று வந்துட்டால் விவசாயப்படுத்தப்பட்டு உற்பத்தி செய்யப்பட்ட பொருளை சந்தைப்படுத்தல் என்ற ஒரு விடயம் இருக்கிறது. இப்படி விவசாயம் என்று நாம் அவதானிக்கிற பொழுது அதில் பரந்த ஒரு விடயம் இருப்பது, அதை அது ஒவ்வொன்றும் சார்ந்து இஸ்லாம் பேசுவதை நாம் அவதானிக்கிறோம். இதில் இன்றைய இந்த ஹுத்துபாவில் நாம் ஒரு விவசாயத்தில் ஈடுபடுகிற இந்த நிலையை இன்று சமூகம் சில போது அது ஒரு இழிவான செயலாக, அது ஒரு சமுதாயத்தில் மட்டம் குறைந்த ஒரு விடயமாக அல்லது வருமானம் குறைந்த ஒரு விடயமாக பார்ப்பதும், ஒரு நல்ல படித்த ஒருவனாக ஒரு ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் அல்லது வேறொரு உத்தியோகத்தில் இருப்பதை ஒரு கௌரவமான ஒரு விடயமாக பார்ப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி ஒரு விவசாயி தன் பிள்ளையை படித்து ஒரு நல்ல நிலையில் வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். தன் விவசாயி அந்த தொழிலை, அந்த விவசாய தொழிலை தன் பிள்ளைக்கு கற்றுக் கொடுப்பது சார்ந்து யோசிப்பது மிக அரிது. ஏனென்றால் இந்த துறையை, இந்த விவசாயம் சார்ந்த துறையை நாம் வேறொரு கோணத்தில், சடவாத கோணத்தில் பார்க்கிறோம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது இது ஒரு தர்மம் என்றார்கள். விவசாயத்தை தர்மம் என்றார்கள். இந்த விவசாயத்தின் சுழற்சி இருக்கிறது. இந்த விவசாயத்தின் சுழற்சி, ஒரு மரத்தை நடுதல், அந்த மரம் மெல்ல மெல்ல வளர்ந்து பூவாக கனியாக மாறுகிற இந்த நிலை, இந்த அமைப்பு இருக்கிறது. இதில் ஒரு உணவு தொகுதி செயல்பாடு இருக்கிறது, அல்லது இந்த உலகத்தின் இயல்பில் ஒரு பகுதியை வெளிக்காட்டுகிறது. ஒரு மரம் பூக்குகிற பொழுது அந்த மரத்தில் வந்து அமருகிற, அந்த மரத்தில் வந்து அமர்ந்து அந்த பூவில் இருக்கிற அந்த சிறிய அந்த தேனை உறிஞ்சுகிற அந்த தேனுக்கு, அந்த தேனீக்கு நாம் கொடுக்கிற உணவு இருக்கிறதே, நம்ம அறியாமல் நாம் செய்கிற தர்மம் அது. நம்ம அறியாமல் நாம் செய்கிற தர்மம். இந்த உலகத்தை, இந்த பூமியை வளப்படுத்துகிற மிகப்பெரிய ஒரு செயலில் நாம் ஈடுபட்டிருக்கிறோம். நாம் அதை உணர்வது இல்லை. பெரும்பாலும் ஒரு விவசாயி இப்படி ஒரு செயலை செய்கிறான். எப்படி? அந்த தாவரத்தில் இருக்கிற அந்த கனியை உண்ணுகிற, அந்த பழத்தின் மூலம் வெளிவருகிற அந்த கனியை உண்ணுகிற ஒரு பறவையோ அல்லது ஒரு பட்சியோ அதை கழிவாக இன்னும் ஒரு இடத்தில் கொண்டு போய் சேர்க்கிற பொழுது அந்த விதையிலிருந்து மிகப்பெரிய காடு உருவாகிறது, நல்ல பணம் தருகிற மரங்கள் உருவாகிறது. நாங்க போய் நட்டல்ல, ஆனா நம்ம நட்டினது ஒரு மரம் தான். அந்த மரத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான மரங்களை நாம் வேறொரு வகையில் நட்டுகிறோம். ஒரு மரத்தை நட்டிய ஒரு விவசாயி, ஒரு தாவரத்தை நட்டிய ஒரு விவசாயி, ஒரு விதையை நிலத்தில் போட்டு அதனை பராமரித்த ஒரு விவசாயி இந்த பூமியில் பல்வேறு மரங்களை நட்டுகிறான். எப்படி என்றால், அதில் விளைந்த ஒரு காயை ஒரு பறவை கவ்வுகிறது அல்லது உண்ணுகிறது. அது மலமாக கழிக்கிற விதை ஆங்காங்கே விழுந்து அது முளைக்கிறது. இது எதனால் இந்த சுழற்சி நடக்கிறதுனா, ஒரு விவசாயி நட்டிய ஒரு மரத்தினால்.
இதே போன்றுதான் அந்த வண்டு அல்லது அந்த தேனி அந்த மரத்திலிருந்து உறிஞ்சுகின்ற அந்த தேன் சொட்டை இன்னொரு செயல்பாடு அதில் நடக்கிறது என்று இந்த விவசாயம் சார்ந்த அறிஞர்கள் சொல்கிறார்கள். என்ன மகரந்த சேர்க்கை. இங்கு அது அமருகிற பொழுது அந்த காலில் ஒட்டுகிற ஒரு அணு இன்னொரு மரத்து பூவில் அமருகிற பொழுது இன்னொரு செயல்பாட்டை அங்கு நடத்துகிறது. அதனால் மகரந்த சேர்க்கை ஏற்படுகிறது. அதாவது கனி உருவாகுவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கிறது. ஒரு ஒரு தேன் அமர்ந்து தேனை அருந்துகிற அந்த செயல்பாடு இன்னொரு பூவில் போய் அமர்ந்து அந்த தேனை உறிஞ்சுகிற இந்த செயல்பாட்டுக்கு இடையில் அந்த பூ கனியாக மாறுகிற மிகப்பெரிய ஒரு பரந்த செயல்பாடு இருக்கிறது என்று இன்றைய அந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்களே. இப்படி ஒரு செயல்பாட்டை ஒரு விவசாயி அவன் கண்ணால் பார்க்காமல் நடத்துகிறான். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விவசாயி நட்டுகிற அந்த மரம் அவனுக்கு அது தர்மமாக, ஒரு இபாதத்தாக, தர்மம் என்ற ஒரு வணக்கமாக மாறுகிறது என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என் அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு விவசாயி நட்டுகிற ஒரு மரம், ஒரு தாவரம், ஒரு தண்டு இன்னும் ஒரு வகையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் அவன் ஏழையாக இருக்கிறான், ஒரு பசியோடு அந்த மரத்தை கடந்து செல்கிறான், அந்த மரத்திலிருந்து ஒரு கனியை பீத்து சாப்பிடுகிறான் என்றால் அது அவனுக்கு தர்மமாக அமைந்து விடுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒரு பாதையால் நடக்கிற ஒருவன் ஒரு காயை அவன் தேவைக்கு, ஒரு பசிக்கு அல்லது அவன் ஆசைக்கு எடுத்து சாப்பிடுவது அனுமதி இருக்கிறது, பறித்து சாப்பிடுவது அனுமதி இருக்கிறது. இது யார் நட்டினா, இது யாருக்கு சொந்தமான மரம் என்று அவன் தேடாமலே அதனை செய்ய முடியும். ஆனா மூட்டை கட்டிட்டு போகக்கூடாது என்று அதனுடைய அளவுகோலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு விதியாக நமக்கு தருகிறார்கள். எனவே இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தியில் ஒரு திருடன் பசிக்காக ஒரு தா ஒரு தாவரத்தில் இருந்து ஒரு பழத்தையோ அல்லது ஒரு கனியையோ ஒரு உணவையோ திருடுகிறான் என்றால் அங்கு அந்த திருட்டு போவதும் அவனுக்கு தர்மமாக அமைகிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். திருடு போறதும் தர்மம் என்று அமைகிறது ஒரு விவசாயிக்கு தான் அந்த சான்ஸ். என் அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நீண்ட செய்தியில் லா யஸ்ரஉ முஸ்லிமுன் ஸரஅன் கரஸ ஃபயஅகுலு மின்ஹு தைருன் அவ் இன்சானு அவ் பஹீமத்துன் இல்லா கான லஹு பிஹி ஸதகா. ஒரு மனிதன், ஒரு விவசாயி ஒரு மரத்தை நட்டுகிறான், ஒரு தாவரத்தை நட்டுகிறான், ஒரு பயிரை நட்டுகிறான் என்றால் அதிலிருந்து வெளிவருகிற அந்த அந்த தாவரத்தில் இருந்து ஒரு மனிதன் பயன்பெறுகிறான், அல்லது ஒரு பறவை பயன்பெறுகிறது, அல்லது ஒரு உயிர்ஜீவி ஒன்று பயன்பெறுகிறது. இந்த பயன்பெறுதலால் அந்த முஸ்லிமுக்கு கிடைக்கிற நன்மை என்னன்னா அது தர்மம் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நன்மை இஸ்லாமிய சகோதரர்களே, ஆகவே ஒவ்வொரு முஸ்லிமும் விவசாயியாக இருக்க வேண்டும், குறைந்தபட்சம் ஒரு மரத்தை நட்ட வேண்டும் என்ற ஒரு அவசியத்தை இஸ்லாம் எங்களுக்கு ஊக்குவிக்கிறது. ஒரு மரத்தை நட்டாத அளவுக்கு ஒரு படித்த பண்டிதராக, படித்த ஒரு ஒரு சிறந்த ஒரு அறிவாளியாக, மரம் நட்டுவதற்கு வாய்ப்பில்லாத ஓரிடத்தில் ஒரு நகர்ப்புறத்தில் வாழுகிறார் என்றால் இந்த சதக்காவை, இந்த தர்மத்தை, இந்த உணவு சுழற்சியை தவற விட்டு விடுகிறார். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஊக்குவிக்க வேண்டிய ஒரு விடயம், ஒரு கற்று நல்ல அறிந்த ஒரு ஆசிரியராக இருக்க முடியும், ஆனால் அவருக்குள் அந்த விவசாயம் சார்ந்த அந்த அறிவை, அந்த அனுபவத்தை, அந்த செயல்பாட்டில் ஈடுபடுபவராக, ஒரு பகுதி நேர ஒரு செயல்பாட்டை அவர் செய்பவராக அந்த ஆசிரியர் இருப்பது மிக அவசியமானது. அது ஒரு இபாதத்தாகும். என் அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் நாம் எப்பொழுதும் எங்களுடைய எண்ணத்தில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த மரம் செடி கொடிகளால் இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு சுழற்சி நடைபெறுகிறது. எந்த இடத்தில் அந்த ஈரப்பதம் இருக்கிறதோ அது மேலிருந்து அந்த ஈரப்பதம் மேகத்தில் நீராக சேமிக்கப்பட்டு மீண்டும் அது இந்த பூமிக்கு நீராக இறக்கப்படுகிறது. வஅன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅன், அல்லாஹ் தஆலா வானத்திலிருந்து மேகத்திலிருந்து மலையை இறக்குகிறான். அல்லாஹ் இறக்குறான். அல்லாஹ் இறக்குற இந்த நீருக்கு நாம் நட்டுகிற இந்த மரம் இருக்கிறது, இந்த மரம் செடி கொடிகள் அல்லாஹ்வினுடைய அந்த செயல்பாட்டுக்கு நமது பங்களிப்பு ஒன்று இருக்கிறது. ஒரு காலம் இருந்தது, இந்த விவசாயம் என்பது மிகச் செறிவாக செழிப்பாக இந்த பூ உலகத்தில் மெயின்டெனன்ஸ் பண்ணப்பட்டது. அது மிகச் சிறப்பாக கையாளப்பட்டது. அதனால தான் இந்த முன்னைய கால அரசர்களுடைய உற்பத்தியும் அதே நேரத்தில் அவர்களுடைய அரசை கொண்டு நடத்துவதற்கான மூல ஆதாரமாகவும் இந்த விவசாயம் இருந்திருக்கிறது. ஆங்காங்கே பாருங்க, நிறைய குளங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. நீரை, மழை நீரை சேகரித்து அதன் மூலமாக அந்த விவசாயத்தை மேற்கொள்வதற்கான விவசாயிக்கான உதவியாக நடத்தப்பட்டிருக்கிறது. இது கால ஓட்டத்தில் மெல்ல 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 இந்த செயல்பாடுகள் இருந்து மனிதர்கள் தூரமாக தூரமாக இப்ப என்ன பேசுறாங்கன்னா, இந்த உலகம், இந்த பூமி பந்து வெப்பமாகிறது.
வெப்பமாகும். இந்த பேச்சு நூறாண்டு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால என்ன செய்யப்படலை, பேசப்படலை. இந்த பூமி வெப்பமாகிறது எதை வைத்து சொல்கிறார்கள்? இந்த துருவ பிரதேசத்தில் இருக்கிற இந்த ஐஸ் கட்டிகள் எல்லாம் உருகி போகுது, கடல் மட்டம் உயருது, அங்க ஐஸா இருக்கிறது தண்ணியாகினா இங்க கடலுடைய நீர் வந்து என்ன செய்யுதுன்னா அதிகமாகுது. இப்ப நிலப்பகுதி குறைஞ்சு கொண்டு வருது. இப்ப நீர்மட்டம் அதிகமாக அதிகமாக நிலப்பகுதி குறைஞ்சு போக குறைஞ்சு போக எங்களுடைய இருப்பு சந்தேகத்துக்குரியதாக, எங்களுடைய வாழ்வாதாரம் சந்தேகத்துக்குரியதாக, நீர்மட்டம் உப்பு அதிகமாக அதிகமாக நிலத்தடி நீர் என்ன செய்யும், மாசுபடுத்தும். இது மாதிரியான விஷயங்கள் இடம்பெறுகிறது என்று இந்த உலக அரசு அல்லது உலக சம்பிரதாயத்தில் பேசப்பட்டு கொண்டே வருகிறது. இதை குறைக்கணும், இதை குறைக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால இதற்கு ஒரு முஸ்லிம், ஒவ்வொரு முஸ்லிமும் பங்காற்ற வேண்டும் என்ற ஒரு அடிப்படையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா மரம் நடுகை. எப்படி மரம் நடுகை? அதை எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், ஒருவனுடைய கையில் ஒரு மரம் இருக்கிறது, ஒரு செடி இருக்கிறது, ஒரு தாவரம் இருக்கிறது. மறுமை நாள் வந்து இந்த உலகம் அழிய போற அந்த நிகழ்வை அவன் கண்களால் பார்க்கிறான். உலகம் அழிய போகுது. இந்த நிலையிலும் அவர் அந்த மரத்தை நட்டிவிட்டு தான் அவருடைய பணியை தொடரணும், வாழ்க்கையை அவர் அந்த பதட்டத்தை தொடரணும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாள் நடந்தாலும் நடந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு சூழ்நிலையை புரிந்து கொண்டாலும் ஒரு விவசாயிக்கு வேலை இருக்கி என்றதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், ஒரு மரத்தை நட்டுவது, ஒரு தாவரத்தை நட்டுவது ஒரு விவசாயியினுடைய செயல்பாடு இருக்கிறது. அதை மறுமை நாள் வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், கொண்டு செல்கிறார்கள். இது மறுமை நாள் வரைக்கும் வச்சுக்கொள்ளுங்களேன். அல்லாஹ் தஆலா மின் அஹ்லில் ஜன்னah, ஒரு சொர்க்கவாதி சொர்க்கத்துல, அதாவது ஒரு விவசாயி சொர்க்கத்தில் இருக்கிறார். ஒரு விவசாயி சொர்க்கத்தில் இருக்கிறார். அந்த விவசாயி ஆசைப்பட்டு அல்லாஹ்ட்ட கேட்கிறார், யா அல்லாஹ் நான் விவசாயம் செய்யணும் இங்க சொர்க்கத்துல. இந்த விவசாயிகள் இருக்கிறார்களே, அவர்களுடைய அந்த செயல்பாட்டினுடைய ஆர்வம், அந்த ஊக்கம் சொர்க்கம் வரைக்கும் போகும் என்றதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்கிறது. ஆகவே சகோதரர்களே, இந்த விவசாயத்தில் ஈடுபடுவது தரம் குறைந்த செயல்பாட்டில், அது ஒரு தரம் குறைந்த தொழிலாக நம்மட மனசுல முதலாவது இருக்கப்படாது என்பதற்கு இந்த செய்தியை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். எப்பயும் இது வந்து இதெல்லாம் ஒரு ரெண்டாம் தர தொழில் என்று நினைச்சிட வேணாம். நீங்க பாடசாலையில் கற்பிக்கிற ஆசிரியர், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிற ஆசிரியர், ஏன் ஒரு சயின்டிஸ்டே வச்சுக்கொள்ளுங்க, அதிக உச்சபட்ச படிப்புல இருக்கிற ஒருவர் அல்லது ஒரு நல்ல பிசினஸ் மேன், எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறீங்க, உண்பதற்கு உணவு கொடுக்கிறீர்கள். ஒரு விவசாயி செய்த வேலை தான் பெரிய பெரிய கண்டுபிடிக்க எலக்ட்ரானிக்கல் ஐட்டங்களை கண்டுபிடிச்சு பிசினஸ் பண்றாங்க. பெரிய பெரிய மிஷினரிகளை கண்டுபிடித்து ஆராய்ச்சி உற்பத்தி செய்து அதனை பிசினஸ் பண்றாங்க. பிசினஸ் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதி இருக்கிறது. எல்லாருக்கும் சாப்பாடு என்பது இம்பார்ட்டன்ட், முக்கியமானது. உணவு என்பது முக்கியமானது. இந்த உணவை யாரு கொடுக்கிறது? இது அடிமட்டத்தில் இருக்கிற ஒரு விவசாயி இந்த உணவை அவனுக்கு என்ன செய்தான்? உற்பத்தி. அஞ்சு வருஷத்துக்கு தேவையான உணவை வச்சுட்டு நீங்க உங்களோட வீட்டுக்கு தேவையானது எல்லாத்தையும் சேமிச்சு வச்சுட்டு ஒரு அஞ்சு வருஷம் விவசாயத்தில் ஈடுபடாமல் இருங்க பார்க்கலாம். விவசாயிகள் எந்த செயல்பாட்டிலும் ஸ்ட்ரைக்கள் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நாங்கள் என்ன செய்யறது? விவசாயத்தில் ஈடுபடுவது. உங்களுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் நீங்கள் சேர்த்து வச்சுக்கிறீங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு போதுமானது ஸ்டாக் பண்ணியாச்சு. என்ன நடக்கும் தெரியுமா? உலகத்தில் எத்தனையோ பேர் பசியாலும் பட்டினியாலும் இறந்து போவார்கள். இப்ப இந்த விவசாயி செய்யற வேலை என்ன தெரியுமா? இந்த விவசாயி மனித குலத்தினுடைய பசியை பாதுகாக்கிறார். பசிக்கு தேவையான உணவுக்கு தேவையான அந்த ஆதாரத்தை கொடுக்கிறார். மிகப்பெரிய ஒரு தர்மமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை நமக்கு ஊக்கப்படுத்துகிறார். நறுமை இஸ்லாமிய சகோதரர்களே, ஆகவே நாங்கள் எப்பொழுதும் இந்த விவசாயத்தில் ஈடுபடுறது, இந்த மண்ணை கிண்டுறது, மண்ணை கொத்துறது, மண்ணை உழுவு செய்யறது, இந்த மாதிரி செயல்பாடுகளில் ஈடுபடுறதெல்லாம் வந்து ஒரு ரெண்டாம் தர செயல்பாடு என்று மட்டும் நீங்க நினைச்சிடவானா. எப்பொழுதும் ஒரு இபாதத், மண்ணை கொத்துறது, மண்ணை பெரட்டுறது, அதுக்கு தேவையான செயல்பாடுகளில் ஈடுபடுறது இபாதத். இது அல்லாஹ் நம் மீது சுமத்தின ஒரு பொறுப்பு. இந்த பூமி வளமாக, இந்த பிரதேசம் வளமாக, இந்த மண்ணு வளமாக, இந்த மனித குலத்துக்கு சூழால் இருக்கிற மாடு இது போன்ற மிருகங்கள் வளமாக, பறவைகள் வளமாக, இந்த புழுபூச்சிக்கள் வளமாக அது வாழ்வதற்கு நாம் ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கிறோம் என்ற அந்த அடிப்படை சிந்தனையை நம்மளோட மனசுக்குள்ள என்ன செய்யணும்? ஒவ்வொரு விவசாயியும் நினைச்சுக்கணும், இது அல்லாஹ் எனக்கு தந்த பொறுப்பு, இதை நான் செய்யணும். சில சமயம் இதுல ஈடுபடுவதனால அல்லாஹ்வை மறந்த ஒரு சிந்தனை, அல்லாஹ்வை மறந்த ஒரு போக்கு, அல்லாஹ்வை மறந்த நம் மீது ஃபர்லான கடமைகள் இருக்கிறதே, இதை மறந்த ஒரு சிந்தனை விவசாயிகளிடத்தில் அவ்வப்போது இருப்பதுண்டு. அது உதாரணமா ஒரு மரத்தை நட்டினா, ஒரு தாவரத்தை நட்டினா, அல்லது வயல்ல உழு விவசாயத்துக்கு அந்த விதையை போட்டுட்டா இவர மனசுல ஓடுறது என்ன கெமிக்கல் அடிக்கலாம், அடிக்கதான் வேணும், வேணான்னு சொல்லல, என்ன கெமிக்கல் அடிக்கலாம், என்ன போற போடலாம், இந்த ரெண்டு மாசமும் எப்படி இந்த இந்த பயிரை மெயின்டைன் பண்றது, இந்த பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்தை எப்படி கொடுக்கிறது, நல்ல பெறுபரை நல்ல அறுவடையை எப்படி பெறுறது என்ற ஒரு சிந்தனை விவசாயினுடைய மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். தொடர்ச்சியானது. இந்த அறுவடை நடக்கிற வரைக்கும் மனசுல ஓடிக்கொண்டே இருக்கிற சிந்தனை. சகோதரர்களே, அல்லாஹ் உங்களுக்கு கை கொடுப்பான், உதவி செய்வான். அல்லாஹ்வோடு நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளணும். இந்த காலத்துல எங்களோட மனசு எப்படி இருக்கும்டா, அல்லாஹ் அன்சல்னா மினஸ் ஸமாஇ மா, அல்லாஹ் வானத்திலேருந்து என்ன செய்யறான், இந்த மழையை இறக்காட்டி விவசாயம் செய்யணுமா? ஒரு விவசாயி இயங்க இயலுமா? உழுவேலுமா? எப்ப இந்த மழைத்துளியை காண்றோமோ அப்பதான் டிராக்டர் தேடுறோம், அப்பதான் உழவுக்கான இயந்திரத்தை இறக்கிறோம். மழை இல்லைன்னா மண்ணு மண்ணாகவே இருக்கும். மழை இல்லைன்னா மண்ணு மண்ணாகவே இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனுஷனுக்கு சொல்றாங்க, நீ வந்து உனக்கு ஒரு நிலம் இருக்குன்னா அதுல நீ எதையாவது நட்டு தரிசி நிலமா வச்சுக்காத. உனக்கு நட்டுறதுக்கு நேரம் இல்லை, உனக்கு நட்டுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா யாருக்காவது நட்டுறவனுக்கு கொடுத்துரு. என்னது? ஒன்று நீ நட்டு, அப்படி இல்லை நட்டுறவனுக்கு கொடுத்துரு. ஒன்று நீ விவசாயம் செய், அல்லது விவசாயம் செய்யறவனுக்கு அதை என்ன செய், கொடுத்துரு. இந்த குத்தகைன்ற ஒரு விஷயம் வந்து அதை நம்ம பத் இன்ஷா அல்லாஹ் புறவு பேசுவோம். அதை பற்றி அதை பற்றிய இஸ்லாத்தினுடைய கருத்து என்னன்றதை நம்ம புறவு பேசுவோம். நன்மை இஸ்லாமிய சகோதரர்களே, இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணை நீங்க என்ன செய்யுங்க, வளப்படுத்துங்க, அதை உழுங்க, அதுல மண்ணை போடுங்க, அதுல நீங்க தாவரத்தினுடைய அந்த விதையை போடுங்க என்று சொல்ற இந்த விஷயம் இருக்கிறதே, இது எப்ப நடக்கும்? மழை நீர் வந்தாதான். குளத்துல தண்ணி இருந்தாலும் ஆத்துல தண்ணி இருந்தாலும் மழை பெஞ்சாத்தானே ஆத்துல தண்ணி வரும் இல்லையா? மழை பெஞ்சா தானே தண்ணியில குளத்துல தண்ணியை சேமிக்கணும். மழை பெஞ்சா தானே வான் ஓடும், ஊருக்குள்ள தண்ணி வரும், மண்ணு இதமாகும், மண்ணை என்ன செஞ்சு கொத்து பெரட்டேலும். இப்ப இந்த செயல்பாட்டுக்கு, இந்த ப்ரோசஸுக்கு மண் தண்ணி வேணும். அல்லாஹ் இந்த தண்ணி என்ற ஆதாரத்தை தந்தான். முதல்ல என்ன செய்யணும்? ஒரு மனுஷன் எப்பொழுதும் அல்லாஹ்ட்ட இந்த மூல ஆதாரத்தை கேட்கணும். வன்சல்னா மினஸ் ஸமா, யா அல்லாஹ் நீ வந்து மழையை பொழிவிச்சாதான் இந்த பூமியை வளப்படுத்தேறும், தாவரத்தை வளர்க்கேறும், ஒரு பயிர் பச்சையை வைக்கணும். யா அல்லாஹ் நேரத்துக்கு தண்ணியை தந்துரு என்று ஒரு மனுஷன் அல்லாஹ்வோட, ஒரு விவசாயி அல்லாஹ்வோட ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தணும். ஒரு சமூகத்தை பற்றி அல்லாஹு தஆலா சொல்கிறார். அந்த சமூகத்துக்கு ஒரு நபியை அல்லாஹ் நபியாக அனுப்பினார், வழிகாட்டியாக அனுப்பினார். அந்த சமூகம் விவசாயிகள். இந்த விவசாயம் என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதர்களிடமிருந்து என்ன செய்யுது, எங்களுக்கு அந்த அந்த பாரம்பரியம் நமக்கு கடத்தப்பட்டிருக்கிறது.
இந்த நபிக்கு அந்த மக்கள் எப்பொழுதும் துரோகம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். நபியினுடைய போதனையை அவர்கள் மறுத்து கொண்டே இருக்கிறார்கள். வாங்கப்பா, அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்க, தொழுங்க, தர்மம் செய்யுங்க, நல்லதுல ஈடுபடுங்க என்று இறைவனின் பக்கம் அழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த மக்களோ தன் மனோ இச்சைப்படி தன் ஆசாபாசங்களை நிறைவேற்றிக் கொள்வதில் மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனா அவருடைய மனசுல என்னன்னா, அது இயற்கையா என்னமாவது வளர்ந்து செடியாக இருக்கும், மரமாக இருக்கும், அதெல்லாம் நம்ம வாழ்ந்துக்கலாம், இந்த மாதிரி அவர்களுடைய மனநிலை. அல்லாஹ் அவர்களுக்கு வறுமையை கொடுக்கிறார். எப்படி வறுமைன்னா, மழையே பெய்யல, ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் மழையே பெய்யல. அந்த மக்களுக்கு இந்த நபி சொல்கிறார், நீங்க மழை பெஞ்சாதான் உழ முடியும், மழை பெஞ்சாதான் அந்த உழுத மண்ணில் விதையை போட முடியும், மழை பெஞ்சாதான் உழுத மண்ணில் போட்ட விதை முளைக்கும், மழை பெஞ்சாதான் அந்த தாவரம் உரிய இடத்துக்கு வரும், அந்த அந்த பயிர் என்ன செய்யும், வளர்ந்து இப்ப நீங்க அறுவடை செய்ய முடியும். இதனால அல்லாஹ் உங்களுக்கு மழையை தர வேண்டும் என்றால், அந்த மக்களை பார்த்து சொன்னார்கள், யா கௌமி அபுதுல்லாஹ், மக்களே நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்வை மட்டும் என்ன செய்யுங்க. இந்த வணக்கம் என்பது சில சமயம் நாங்கள் வயல்ல இருந்தோம்ப்பா பள்ளிக்கு வரையில, உங்களுக்கு முடிஞ்சா வயல்ல வரப்புல ஒரு மேட்டு பகுதியில ஒன்று தனித்தோ அங்கு இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்தோ அந்த நேரத்தில் அந்த கடமையை செய்து விடுங்கள். ஒரு ஒரு இஷா தொழுகைய நீங்க வயல்ல தான் கழிக்க வேணும். பயிராக இருக்கிறது, யானை இறங்கிடப்படாது, நீங்க பரன் அடிச்சு காவல் காக்குகிறீர்கள், இது கடமை, ஒரு விவசாயி செய்ய வேண்டிய வேலை. அதே நேரத்தில் இன்னும் ஒரு வேலை இருக்கிறது, ஒரு பொறுப்பு இருக்கிறது. அது என்னன்னா, அந்த உரிய நேரத்தில் அதான் சொல்வதும் இக்காமத்து சொல்வதும் அங்கு இருக்கக்கூடிய ஒரு கூட்டாக சேர்ந்து பள்ளிக்கு வர முடியாட்டியும் அந்த மண்ணில தொழணும், அஞ்சு நேரம் அது நடக்கணும். இன்றைக்கு ஜும்மாக்கு இந்த இடத்துக்கு வர முடியாம அந்த மண்ணுல அந்த விவசாய பூமியில உழுதலோ அல்லது வேறு ஏதோ பணியில் ஈடுபடுகிறீர்களா? ஈடுபட வேண்டிய ஒரு நிர்பந்தம் வருகிறதா? அந்த அந்த கொஞ்சம் பேர் அங்க நின்று என்ன செய்யணும்? அந்த கடமையை நிறைவேற்றணும், அந்த ஜும்மாவை செய்யணும். பள்ளிவாசலுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. இப்படி அந்த தூர பிரதேசத்தில் நாங்க ஒரு கொஞ்சம் பேர் விவசாயிகள் செயல்பாடுகள் ஈடுபடுறாங்கன்னா தற்காலிக ஒரு கட்டுல இப்படியான ஒரு செயல்பாட்டுக்கான ஏற்பாட்டை என்ன செய்யணும்? சமூகம் சேர்ந்து ஏற்படுத்தணும். ரெண்டாவது விஷயம் ஒன்றுன்னா இபாதத்துல கவனம் செலுத்தணும். அஞ்சு நேர தொழுகை, ஜும்மா, மற்ற மற்ற விஷயங்கள்ல என்ன செய்யணும்? ஒரு விவசாயி, விவசாயத்துல நான் மூழ்கிட்டேன், ஏன் உடுப்புல சேறு பட்டிருக்கு, சகதி பட்டிருக்கு, அது பட்டிருக்கு, இது பட்டிருக்கு, ஊத்தையா இருக்கு, தொழுகிற சிச்சுவேஷன் அல்லாஹ் உங்களை இப்படி பார்க்கிறது.
நீங்க ஊத்தையாய்க்கிறீங்க, சேத்துல பிறண்டு வந்திருக்கிறீங்க, நீங்க அந்த சேத்தோட சுஜூதுல விழுந்தால் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். இரண்டாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஒரு விவசாயியாக இருந்து இந்த இபாதத்தை விடோடும் என்ற சலுகையை தரல, சலுகையை தரல. ஒரு விவசாயியாக இருந்தாலும் அந்த மேட்டிலும் மண்ணிலும் அந்த வரப்பிலும் அந்த வயலிலும் எங்களால் அந்த கடமையை நிறைவேற்ற முடியுமாக இருக்கணும். அந்த தயார்படுத்தல் எங்களை மனசளவில் இருக்கணும் என் அருமை இஸ்லாமிய சகோதரர்களே. அதே போன்றுதான் அந்த நபி அந்த சமூகத்துக்கு இன்னும் ஒரு செய்தி சொன்னார். அது என்ன தெரியுமா? இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் வ அத்தூபு இலைஹி. நீங்க அல்லாஹ்வுக்கு இஸ்திக்ஃபார் செய்து பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்க. எப்பயும் மனுஷன் வகையில நாங்க தவறு செய்கிறவர்கள், பாவம் செய்கிறவர்கள், குற்றம் செய்கிறவர்கள், சில நேரம் ஏதாவது அறியாத்தனமாக எங்களுடைய வாழ்க்கையில இந்த தவறுகள், பிழைகள், குற்றங்கள் நடந்துவிட்டால், நடந்தோ நடக்கலையோ, இஸ்திக்ஃபார் என்பது எங்களோட வாழ்க்கையில அன்றாடம் செய்து கொண்டே இருக்கணும். இந்த பாவ மன்னிப்பு, இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற இந்த குறைந்தபட்ச வார்த்தை, ரப்பிக்ஃபிர்லி, யா அல்லாஹ் இந்த பாவத்தை மன்னிச்சிரு என்ற இந்த குறைந்தபட்ச வார்த்தை வார்த்தை இதை அந்த நபி அந்த மக்களுக்கு சொல்கிறார். நீங்க இதை செஞ்சீங்கன்னு வைங்களேன், உங்களோட இபாதத்து பெர்ஃபெக்டா இருக்கு. இஸ்திக்ஃபார் நீங்க உங்களோட மனசால யா அல்லாஹ் என் வாழ்க்கையில இப்படி இப்படி தவறுகள் நடந்து தனிப்பட்ட முறையில நீங்கள் இறைவனோடு உரையாடுகிறீர்கள். இந்த இஸ்திக்ஃபார் உங்களுடைய தவறுகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள். அந்த தவறை நீங்கள் இறைவனிடத்தில் முறைப்பாடு செய்கிறீர்கள். யா அல்லாஹ் மன்னிச்சிரு, உன்னை அன்றி மன்னிப்பவன் யாரும் இல்லை என்று சொல்கிறீர்கள். அல்லாஹ் தஆலா யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மிதராரா. முதலாவது வாக்குறுதி என்ன தெரியுமா? உங்களோட லைஃப்ல இது பெர்ஃபெக்டா இருந்தா அந்த நபி சொன்னார், உங்களுக்கு தேவையான மழை தொடர்ச்சியா வரும், வருஷா வருஷம் வரும். மழை வேணுமா? எங்களோட பயிர் பச்சைகள் பசுமையா இருக்கணுமா? இந்த விவசாய பூமி விவசாய பூமியா இருக்கணுமா? நம்மட சமூகத்துல இந்த உற்பத்தி நிறைந்து வறுமை போகணுமா? இந்த நாடு தன்னிறைவு பொருளாதாரத்துல விவசாயத்தின் மூலம் ஆகணுமா? எல்லாத்துக்கும் மழை வேணுமா? மழை வேணும்னா இஸ்திக்ஃபார் செய்யுங்க. எப்பயும் அந்த தெனாவட்டான பேச்சு, நானெல்லாம் வந்து யாருக்கும் கட்டுப்படுறதில்லை, நானெல்லாம் யாரு இப்படி மாதிரி நடந்து கொள்கிற இந்த செயல்பாடுகள் இருக்கே, அது எங்களோட வாழ்க்கையில் மோசமான விளைவுகளை கொண்டு வரும், மோசமான செய்திகளை கொண்டு வரும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆகவே சகோதரர்களே, விவசாயிகள் விவசாயிகளாக இருப்பதும், அந்த விவசாயத்தை நேசிப்பதும், விவசாயத்தை நாம் கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்வதும் அருள் இபாதத் என்ற அந்த கண்ணோட்டத்தில் ஒரு விவசாயி எப்பொழுதும் தொழுகை இன்ன பிற வணக்கங்களில் கவனம் செலுத்துவதோடு அவர்கள் வாழ்க்கையில முக்கியமாக இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு, இந்த செயல்பாடுகள்ல தொடர்ச்சியாக ஈடுபடணும் என்ற ஒரு செய்தியை நமக்கு அல் குர்ஆன் நமக்கு ஒரு நபியின் மூலமாக, ஒரு நபிக்கு, ஒரு நபி ஒரு சமூகத்துக்கு கொடுக்கிற, ஒரு விவசாய கூட்டத்துக்கு, ஒரு சமூகத்துக்கு கொடுக்கிற ஒரு விடயமாக நாங்கள் இதை பார்த்துக் கொள்கிறோம். அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் இந்த அறிவுரையிலிருந்து படிப்பினைகளை தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு விடைபெறுகிறேன். அக்கூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் வல் கஃபூருர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ். அம்மா பஅத். அன்பிக்கினிய இஸ்லாமிய உறவுகளே, சகோதரர்களே, ஒரு விவசாயம் அல்லது ஒரு விவசாயி தன் வாழ்க்கையில் தன் தொழிலை எப்பொழுதும் அது ஒரு இபாதத்தாக நினைக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தோடு அந்த விவசாயி தன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மார்க்க செயல்பாடுகளில் ஈடுபடணும் என்ற விடயத்தையும் நாங்கள் பார்த்தோம். இந்த இரண்டாவது ஹுத்பாவில் ஒரு விவசாயியுடைய மனப்பாங்கு எப்படி இருக்கணும், ஆட்டிடியூட் அவர் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கப்படாது, ஒரு விவசாயி எப்படி இருக்கப்படாது, எப்படி இருக்கணும் என்ற ஒரு அழகான ஒரு ஒரு செய்தியை அல்லாஹ் தஆலா சூரத்துல் கஹ்ஃப்ல இரண்டு விவசாயிகளுடைய உரையாடலை நமக்கு தருகிறார். இரண்டு விவசாயிகள் அல்லாஹ் தஆலா சூரத்துல் கஹ்ஃப்ல முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து இந்த செய்தியை ஆரம்பிக்கிறார். வதுரிப் லஹும் மஸல ரஜுலைனி ஜஅல்னா லிஅஹதிஹிமா. இந்த விவசாயிகளுக்கு, இந்த மக்களுக்கு இரண்டு முன் சென்ற விவசாயிகளில் இருந்த ரெண்டு மனிதர்களுக்கு மனிதர்களுடைய வாழ்க்கையை முன்னுதாரணமாக சொல்லுவோம். கவனமாக கவனிச்சுக்கணும். ஆட்டிடியூட்னு சொன்னேன், உளப்பாங்கு, மனப்பாங்கு ஒரு விவசாயி எப்படி இருக்கணும் என்றதை பற்றி அல்லாஹ் தாலா நமக்கு ஒரு செய்தி சொல்றார். அந்த ரெண்டு பேருக்கும் கில்தல் ஜன்னத்தைனி ஆத்தத் உக்குலஹா வலம் ததுலி மின்ஹு ஷையா வஃஜர்னா ஹிலாலஹுமா நஹரா. இந்த ரெண்டு பேருக்கும் தோட்டம் இருந்துச்சு.